மக்களே எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் அந்த ஃப்ரெண்டு மேரேஜ் வந்துருந்தேங்க. அப்போ தானே ஒரு கல்யாண மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸே அப்படியே பயங்கரமாக போட்டிருந்தாங்க உள்ளே. ஏன்னா அந்த ரெண்டு பேர்த்துக்குள்ள லவ், ஒற்றுமை, என்ன சொல்கிறது, அதை அப்படியே தெளிவாக அந்த இமேஜில் அப்படியே எல்லாமே சொல்லியிருக்காங்க. பொம்மை வடிவத்தில் அப்படியே என்னென்ன லைஃப் அப்படியே காமிச்சிருக்காங்க. பாருங்கள், என்ன அப்படியே ஒரு வாழ்த்து மாதிரி சொல்லி, எண்ணமே வாழ்க்கை, எண்ணம் சொல்லாகிறது, சொல் செயலாகிறது, செயல் பழக்கமாகிறது, பழக்கம் வழக்கமாகிறது, வழக்கம் வாழ்க்கையாகிறது, வாழ்க்கை இனிமையாகிறது. Life is wife, wife is life. முன்னாடியே ஒரு அட்ராக்ஷன் மாதிரி நல்லா பண்ணியிருக்காங்க. ஒரு போர்டு அங்கே வச்சுருக்காங்க, அது கீழே வந்துருச்சு. நீ வாழும் நாட்கள் எனக்காக இருந்தால் நான் விடும் மூச்சு உனக்காக இருக்கும். சரியா தெரியல. அதுக்கப்புறம் மனம் விட்டு பேச மனைவி, அதனால் தான் தாய்க்கு பின் தாரம். கரெக்டாக கோர்வையாக படிக்கணும், லைட்டாக விட்டாலும் அது சரியாகாது. காலங்கள் காத்திருப்பது இல்லை, ஆனால் நேசிக்கும் உண்மையான இதயங்கள் காத்திருக்கும் எப்போதுமே. அதுக்கப்புறம் போட்டுருக்காங்க பாருங்க, கெட்டி மேளம் கொட்டுவது அனைவரையும் திருமணம் பற்றி மட்டுமே சிந்திக்க வைக்க. அதுக்கப்புறம் இன்னும் போட்டிருக்கு, அம்மி மிதிப்பது அம்மி போன்ற மன வலிமை கிடைக்கும் என்று. நல்ல ஒரு செட்டப் பண்ணியிருக்காங்க. திருமண சடங்குகள் சில நம்பிக்கைகள். மூன்று முடிச்சு, அறம், பொருள், இன்பம் என்ற மூன்று உறுதி பொருள் நிற்பதற்காக மாலை மாற்றுதல், உள்ளத்தால் ஒன்றுபட மனமாற்றம் தேவை, அதை உணர்த்த. அது மாதிரி நிறையா போட்டிருக்காங்க. நல்லா இருந்துச்சு. இறுதியாக நான் உன்னை கண்டுபிடித்தேன்.